இந்த நிறைய பேர் கடன் என்று சொல்லி இன்னொருவருக்கு கடன் கொடுத்துவிட்டு அவர்தமிருந்தும் ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்க்குறது அவர்தோ ஒரு லாபத்தை எதிர்பார்க்கிறது நாங்கள் இன்னைக்கு வட்டின்னு விளங்கிக்கிறோம் ஒருத்தருக்கு பத்து லட்சம் ரூபா கொடுத்துட்டு தாரா நேரம் பதினோரு லட்சரூவா திருப்பி கேட்டால் மட்டும்தான் வட்டி இந்த ஸ்கல் அல்லாஹ் வரை உஷலம் அவங்க தெளிவாக சொன்னாங்க ஃபுல் லுக்கார்ட்டிங் ஜென்ரம் என் ஃபேக்டான் சகோ எந்த கடனால எல்லாம் லாபங்கள் வருதோ அத்தனையும் வட்டி இந்தாங்க நான் கொடுத்த பண கடனால வேண்டிய லாபம் பணமாகத்தான் வரும் இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்கு அந்த கடனை பயன்படுத்துறேன் உதாரணம் ஒரு ஹாஜியாருக்கு பத்து லட்ச ரூபாய் கடன் கொடுத்து அவருக்கு இந்த பாடசாலையில் நல்ல ஒரு இடம் இருக்குது எந்த பிள்ளையை ஸ்கூலுக்கு சேர்க்கிறோம் கடன் கொடுக்கிற நேரம் சொல்றேன் நான் பத்து லட்ச ரூபாய் கடன் தாரேன் ஆனா நிபந்தனை எந்த பிள்ளையை இந்த ஸ்கூலுக்கு சேர்க்க நீங்க ஒரு உதவி செய்யும் இப்ப அந்த மனிதன் வந்து பணம் லாபமாக பெற இல்லை ஆனா ஒரு சேவைய லாபமாக பெற்றிருக்கிறார் கொடுக்கிற கடனால ஒரு சேவைய லாபமாக பெற்றாலும் அதுவும் வற்றிதான் கடன் கொடுக்கிற நேரம் என்ன நிபந்தனையும் இல்லாமல் கொடுக்கப்பட வேண்டும் அதாவது நல்லடியார்களே சஹாபாக்கள் இந்த அளவுக்கு பேணிதலாக நடந்தாங்க ஒரு மனிதனுக்கு கடன் கொடுத்தா அந்த மனிதன் கடனை திருப்பி தரும் வரைக்கும் அந்த மனிதன் வாகனத்துல கூட ஏறி பயிரம் போக மாட்டான் ஹராம் இல்லை ஏன் நிபந்தன போட இல்ல ஹராம் இல்ல வாகனத்துல காந்தா ஏத்துறாரு ஏறி போகலாம் ஆனா பயந்தாங்க நான் கொடுத்த கடனுக்காக இவர் என்னைய வாகனத்தை பாட்டி ஏத்துறாரோ தெரியாது நான் கொடுத்த கடனுடைய லாபமாக இது அமைஞ்சிருமோ தெரியாது பயன்தாங்க சகாபாக்கள் அல்லாவி நல்லடியார்களே அதே நேரம் இன்னைக்கு இன்னும் ஒரு கூட்டம் பிஸ்னஸ் சொல்லி பணத்தை கொடுத்துட்டு ப்ராஃபிட் பேர்ல வட்டி வாங்கிட்டு இருக்கிறான் பேர் ப்ராஃபிட் ஆனா அந்த ரங்கத்துல வட்டி வட்டிக்கு பேரை ப்ராஃபிட் வச்சதுனால ஹலாலாக போறது இல்லை ப்ராஃபிட்டுக்கு வட்டின்னு பேர் வச்சதுனால ஹராமாக போறதும் இல்லை எது வட்டி எது ப்ராஃபிட் விளங்குவோம் இன்னைக்கு ஒருவருக்கு பத்து லட்சம் ரூபா கொடுக்கிறாரு பிஸ்னஸுக்கு சொல்றாரு நீங்க பிஸ்னஸ் பண்ணுங்க எனக்கு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் தாங்க மாசம் மாசம் ஐம்பதாயிரம் தாங்க தெளிவான வட்டி தெளிவான வட்டி இதுக்கும் கன்வென்ஷனல் பேங்க்ல சேவிங் அக்கௌண்ட் போடுற வட்டியிலும் எந்த வித்தியாசமும் இல்ல நான் ஒருவனுக்கு பிசினஸ்க்கு பணம் கொடுக்கிறேன்டா பத்து லட்சம் கொடுத்தா சொல்லணும் இத்தனை வீதம் எனக்கு இத்தனை வீதம் உங்களுக்கு

അവ മാ ഒമ്പത് ലക്ഷം ലോസ് ഒരു ലക്ഷം ലോസ് ഒരു ലക്ഷം ലോസ് അവരുടെ ஆனால் பிஸ்னஸுக்கு பணம் கொடுக்குறன்ற பேரில் மாதம் மாதம் ஒரு தொகையை ப்ராஃபிட்ன்ற பேரில் எடுக்கிறோம் வட்டி இன்னும் சிலவங்க பிஸ்னஸுக்கு தான் கொடுத்த அவர் உண்மையிலே பிஸ்னஸில் லஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த சல்லியை தந்துத்தான் ஆகும்னு பிடிச்சி நிற்கிறேன் அந்த பணத்தை திரும்ப இருக்கிறது இதுக்கு ஹலால் இல்லை ஏன் லாப நஷ்டத்தை எதிர்பார்த்து கொடுத்தாரு உண்மையிலே பிஸ்னஸ் பண்ணி அவர் லொஸ்ட் ஆகிட்டாரு பணத்தை தாண்டு கேட்டு பிடிக்கலாம் லொஸ்ட ஏற்றுக்கொள்ள முடியும் முன்னேரே அவர் வந்து பத்து லட்சத்தை தூக்கிட்டு ஓடிட்டாரு அதை ஏமாத்திட்டாரு பிசினஸ் செய்யலாக வேறியார்களே எனவே இதே நேரம் இன்று பேங்குடைய தொடர் சூழலில் நாங்க நிறைய பேர் இருக்கும் வியாபாரிகள் நிறைய வியாபாரிகள் பேங்க்ல ஓடி போட்டிருக்கிறாங்க ஓடி அதுமா ஓடி ஓடிக்கு செக் பாஸ் ஆகுது இன்னும் நிறைய பேர் தன்னுடைய வாகனத்தை லீஸ் பண்ணிக்கிறார் கன்வென்ஷனல் பேங்க்ல போய்

ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது அதனால கன்வென்ஷனல் பேங்க்ல நாங்கள் யூஸ் பண்ணியிருந்தா அங்க லோன் போட்டிருந்தா அல்லாவி நல்ல அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் ஒரு தீர்கோட எழுவது முப்பத்தாறு தடவை விசாரம் செஞ்சதற்கு சமன் முப்பத்தாறு தடவை விபச்சாரம் செஞ்சதற்கு சமன் நல்லா தெளிவாக சொல்றான் வட்டி எடுக்கிறவங்க அல்லாவோட யுத்தத்துக்கு தயாராகணும்

வக்டி எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் சைன் ஆஹ் செய்த தகுத்த செய்தியிலா குழு அதனுடைய முடி வாலியூவதான் செல்லலா ரேசனை பதுவா செஞ்சாங்க வக்டி எடுக்கிறவன் குடுக்கறவன் சைன் பண்றவன் அக்ரிமெண்ட் எல்லோரும் நாசமா போகட்டும் நபீர வாயால நாசமா பதுவா கேட்டா அவன் எங்க வட்டியில கை வைத்து முன்னேறலாம் நெல்லடியார்களே அவனால நல்ல வியாசாரங்களை சுத்தமாக்குவோம் வட்டியிலிருந்து தௌபா செய்வோம் கொடுக்க வேண்டிய கடன்களை பரிசீலனை செய்து அதற்குரிய ஏற்பாடு செய்வோம் மவுத்தாகிற நேரம் யாருக்கும் கடன் இல்லாமல் நல்ல மவுத்தை அடையக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவர்களை மல்லா ஆக்கியருள்வான